அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். மயிலாடுதுறை தேரழுந்தூர் அப்படிங்கிற ஊரில் நிகழ்வு. சுபஹானல்லாஹ், ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் எல்லாம் ஒன்று கூடி நாம் உயிரினும் மேலாக நேசிக்கும் உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றியும் என்னை கவர்ந்த இஸ்லாம் அப்படிங்கிற ஒரு உரை நிகழ்த்தவும் நேற்றுக்கு சுபஹானல்லாஹ் ஒரு பெரிய பாக்கியம் கிடைச்சது. இந்த தேரழுந்தூர் அப்படிங்கிற இந்த ஊர், அதை நான் குறிப்பிட்டு சொல்லணும்னு நினைக்கிறேன். கம்பன் பிறந்த ஊர். கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவிபாடும் என்றும் கம்பனை பற்றியும் கம்பன் படைத்த காப்பியத்தை பற்றியும் வடமொழியில் வால்மீகி முனிவர் படைத்த அந்த காப்பியத்தை இங்கு நம்முடைய கலாச்சாரத்திற்கு தகுந்தாற் போல அவற்றையெல்லாம் வடிவமைத்த கம்பனின் தமிழை பாடிய இடங்கள், பேசிய இடங்கள், புகழ்ந்த இடங்கள், சிலாகித்த இடங்கள் என்னுடைய வாழ்நாளில் எத்தனையோ இருந்தது. தமிழை படிக்க வேண்டும், தமிழாய் இருக்க வேண்டும், தமிழுக்குள் கரைய வேண்டும் என்றிருந்த பொழுதுகள், அந்த பொழுதுகள் மகத்துவமான பொழுதுகள் தான். தமிழில் கரைந்து தமிழாய் வளர்ந்து தமிழ் படித்து தமிழிலேயே இருந்து செய்த பணிகள் அந்த காலகட்டத்தினுடைய என்னையே மறக்கக்கூடிய பொழுதுகளாக இருந்தது. அதற்கு காரணம் தமிழாக அமைந்தது. எனவே தமிழ் மேடைகளில் ஒரு பெரிய ஆளுமையாக வளர வேண்டும் என்பதற்கான ஒரு பெரும் கனவும் இருந்தது. அதில் இரண்டு முக்கியமான மேடைகள் உண்டு. ஒன்று பட்டிமன்ற மேடைகள், இலக்கியம் பேசக்கூடிய மேடைகள். இன்னொன்று கம்பன் கழகத்தினுடைய மேடைகள். இவை இரண்டுமே ஒரு உயர்தர மேடைகளாக கருதப்படும். படித்தவர்களும் அந்த செய்திகளை புரிந்து கொள்ளக்கூடியவர்களுமாக ஒரு பாமரத்தன்மையை கடந்தவர்கள் இருந்தால் மட்டுமே அவற்றை அறிந்து கொள்ள முடியும் என்பதை போன்ற மேதமையான மேடைகள் என்பவையாக அவை இருந்தன. அந்த இடத்தை எப்படியாவது பிடித்துவிட வேண்டும் என்பது ஒரு கிராமத்திலிருந்து படித்து வளர்ந்து வந்த எங்களுக்கு மிகப்பெரிய கனவாக இருந்தது. பல ஊர்களிலும் தமிழ்ச்சங்கம் வைத்திருப்பதைப் போல கம்பன் கழகங்களை வைத்திருப்பார்கள். ஆண்டுக்கு ஒரு நிகழ்வுகள் நடத்துவார்கள், மிகப்பெரிய நடுவர்களை கூப்பிடுவார்கள், தலைப்பை கம்பனில் இருந்து கொடுப்பார்கள், கம்பன் படைத்த காப்பியத்தில் இருந்து கொடுப்பார்கள். அந்த கதாபாத்திரங்களை எல்லாம் ஆய்வு செய்து பேசி மானுட கூட்டம் எப்படி பண்பாட்டை வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதற்கான மேடைகளாக அவை அமையும். அந்த உயர்தர மேடைகளை எப்படியாவது இடம் பிடிக்க வேண்டும் என்ற எங்களுடைய கனவு கடைசி வரைக்கும் நனவாகாமலேயே போனது, ஒன்றிரண்டு வாய்ப்புகளை தவிர. அந்த கம்பன் கழகத்தினுடைய இடங்களை எங்களால் ஏன் பிடிக்க முடியவில்லை என்று நாங்கள் நினைத்து பார்க்கிற போது, அந்த உயர்தர இடங்களை சில பேர் மட்டுமே தங்களுக்கென்று அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவை திறமை இருந்தாலும் கூட சில பேரால் அந்த இடத்தை அடைய முடியாது என்பதாக அந்த தமிழ் சபைகள் தங்களை கட்டி வைத்துக் கொண்டிருக்கிறது. அதற்கு பின்னால் சாதி இருக்கலாம், அதற்கு பின்னால் உயர்தர என்ற அந்த கொட்டேஷனுக்குள் இருக்கக்கூடிய உயர்தர என்ற அந்த அடைப்புக்குறிக்குள் இருக்கக்கூடிய காரணங்கள் இருக்கலாம். நாங்கள் எல்லாம் சென்று பல முக்கிய ஆளுமைகளிடம் வாய்ப்புகள் எல்லாம் கேட்டாலும் கூட, எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கிறது, ஒரு பெரிய ஆளுமை அவர்களுடைய இல்லத்திற்கு சென்று என்னுடைய தந்தையார் அவர்கள், என் மகள் நன்றாக பேசுவாள், அவளுக்கு நீங்கள் வாய்ப்பு தாருங்கள், இன்னென்ன மேடைகளும் இன்னென்ன பட்டங்களும் இன்னென்ன விருதுகளும் இன்னென்ன தொலைக்காட்சிகளில் அவர்கள் பேசியிருக்கிறார்கள் என்றெல்லாம் எடுத்து சொன்னார்கள். அதே நடுவருடைய மேடையில் விழுப்புரத்தில் நான் பேசியும் இருக்கிறேன். ஆனால் வாய்ப்புகள் மறுக்கப்பட்டன. ஏனோ அந்த வாய்ப்புகள் நமக்கு கிடைக்கவில்லை. சீச்சி இந்த பழம் புளிக்கும் என்பதை போல கடந்து போன காலங்கள் அவையெல்லாம். அவர்கள் எல்லோரும் நல்லவர்கள், நன்றாக தங்களுடைய பணிகளை செய்கிறார்கள், இருக்கட்டும். எங்களுக்கு அந்த இடம் கிடைக்கவே இல்லை. ஏற்கனவே சாதி ரீதியான பலவேறு அடக்குமுறைகளையும் பலவேறு புறக்கணிப்புகளையும் பலவேறு சூழ்ச்சிகளையும் இவருக்கு இன்ன விருது நீங்கள் தராதீர்கள் என்று தட்டி தடுக்கப்பட்ட செய்திகளை சம்பந்தப்பட்ட அமைப்பினர்களே காதுக்கு வந்து சொன்ன போதும் கூட இவையெல்லாம் என்ன என்று கடந்து போன அந்த காலகட்டங்களும் ஏன் நமக்கு அந்த உயர்தர மேடைகள் கிடைக்கவில்லை, ஏன் கம்பன் கழகங்களில் நம்மால் பேச முடியவில்லை என்ற தாக்கம் ஒரு விதமான கவலையாகத்தான் இருந்தது. உலகம் முழுவதிலும் பல நாடுகளில் எங்கெல்லாம் தமிழர்கள் கோலோச்சுகின்றார்களோ, எங்கெல்லாம் தமிழர்கள் தங்களுக்கென்று ஒரு கூட்டமைப்பை உருவாக்கி வைத்திருக்கிறார்களோ, எங்கெல்லாம் மற்ற நாடுகளில் தமிழர்கள் சேர்ந்து தமிழ்ச்சங்கங்களை உருவாக்கி வைத்திருக்கிறார்களோ, அந்த தமிழ்ச் சங்கங்கள் இருக்கும் பல இடங்களில் கம்பன் கழகங்களும் இருக்கும். அந்த கம்பன் கழகங்களில் எப்படியாவது போய் பேசிவிட வேண்டும், தமிழ்ச் சங்கங்களில் எப்படியாவது இடம்பெற்றுவிட வேண்டும் என்று நாம் எத்தனையோ முயற்சித்தோம். அவையெல்லாம் காணல் நீர் கனவாகவே கரைந்து போனது. அப்படி ஒன்று கடைசி வரைக்கும் நடக்கவே இல்லை. இறைவன் என்ன நாடினான்? நான் அனுப்பிய இறை தூதர் உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி நீ பேச வேண்டும் என்று உன்னை நான் தயாரித்துக் கொண்டிருக்கிற போது ஏதோ ஒரு காப்பியத்தை பற்றி நீ ஆய்வு செய்து பேசுவதற்காகவா உன்னை நான் படைத்தேன் என்று இறைவன் இன்றைக்கு என்னை கேட்கிறதை என்னால் உணர முடிகிறது. அன்றைக்கு எனக்கு தெரியாதல்லவா? குர்ஆன் என்பதற்கு ஆங்கில எழுத்துக்களை கூட அறியாதவள் நான். முகம்மது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பதற்கான ஆங்கில எழுத்துக்களை அறியாதவள் நான். எனக்கு எந்த அறிவாற்றலும் அப்போது இல்லை. இப்போது உணர முடிகிற இந்த சத்தியத்தினுடைய உணர்வை அப்போது நான் எந்த விதத்திலும் அறிந்திருக்க வாய்ப்பில்லை. எனவே அது ஒரு பெரிய வலியாகவே இருந்தது. கம்பனை பற்றி பேசவும் ஆர்வம், கம்பன் வடித்த தமிழை பற்றி பேசவும் ஆர்வம், கம்பனுடைய நாகரிகமான தமிழை பற்றி பேசவும் ஆர்வம். ஆனால் கம்பனுக்கே பல இடங்களில் இடம் தராத நிலம், கம்பன் படைத்த காப்பியத்திற்கு இந்த எளியவளுக்கு இடம் தராதில் ஆச்சரியமில்லை. இந்த கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவிபாடும் என்ற தேரழுந்தூருக்கு ஒரு காலத்தில் எங்களோடு கூட பயணித்த பிள்ளைகளோடு நாங்கள் வந்தோம். வந்து கம்பன் கோட்டத்தில் நின்று தேரழுந்தூரில் பல பதிவுகளை செய்து கொண்டு சுற்றி சுற்றி வந்தோம். கம்பன் பிறந்த இடம் இங்குதான் இருந்தது என்று ஒரு நிலத்தை காட்டினார்கள். அவற்றையெல்லாம் ஆவணப்படுத்தி கொண்டு மெனக்கெட்டு அந்த ஊருக்கு வந்து விட்டு போனோம். ஒரு விதமான பரிதவிப்பு, நீங்கள் எங்களுக்கு இடம் தராவிட்டால் என்ன, இதோ கம்பன் கோட்டத்தில் தேரழுந்தூரில் கம்பன் பிறந்த ஊரில் வந்து நின்று இருந்து நானே பேசிக்கொண்டு போகிறேன் என்று நானே தனியாக பேசிக்கொண்டு பதிவெடுத்து விட்டு போன வரலாறு என் நினைவுக்கு வருகிறது. இன்றைக்கு அதே கம்பன் பிறந்த தேரழுந்தூரில் மிகப்பெரிய மாநாட்டை நடத்தி இருக்கிறார்கள். அந்த மாநாட்டிற்கு ஒரே ஒரு சிறப்பு அழைப்பாளர், அதற்கு இந்த ஃபாத்திமா சபரிமாலாவை அழைத்து பேச சொல்லி இருக்கிறார்கள். தமிழில் தான் பேசினேன், தமிழில் தான் உரை நிகழ்த்தினேன், தமிழில் தான் என் செய்திகளை மக்களிடத்திலே பகிர்ந்தேன். ஆனால் நான் கம்பனையும் கம்பன் படைத்த காப்பியத்தையும் பேசாமல் கம்பன் எந்த தமிழை நேசித்தானோ அந்த தமிழில் நான் எங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பேசிவிட்டு அந்த ஊரிலிருந்து நான் வருகிறேன். எனக்கு கம்பன் கழகங்கள் தராத இடத்தை கண்ணியமிக்க கருணை நபி அவர்களின் சமூகம் தந்தது என்பதற்காக இன்றைக்கு நான் அதிக அதிகமாக சிலாகிக்கிறேன். அதிக அதிகமாக மனவேதனையிலிருந்து வெளியே வருகிறேன். அதிக அதிகமாக இந்த கூட்டத்திற்கு, அதுவும் கம்பன் பிறந்த தேரெழுந்தூருக்கு என்னை அழைத்ததற்காக உங்களுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். தேரெழுந்தூர் கூட்டம் நிறைவு செய்யக்கூடிய நேரம், அடுத்து இஷா வக்து தொழுகை, அதற்கான ஒரு ஏற்பாடு என்று போகும்போது சரியான மழை. நிகழ்வு பள்ளிவாசலில் நடக்கிறது. எனக்கு ஏதோ கம்பன் கழகங்களில் இடம் கிடைக்கவில்லையே, எங்களை எல்லாம் புறக்கணித்து விட்டீர்களே என்ற வலி, இருபது ஆண்டின் வலி. ஆனால் அன்றைக்கு கம்பன் பிறந்த ஊரில் நான் பேசக்கூடிய இடம் இறை இல்லம். இறைவன் எப்பேற்பட்ட பாக்கியத்தை தந்திருக்கிறான் என்று பாருங்கள். நாம் பிறருக்காக கவலைப்பட்டால், இந்த சமூகத்தை நினைத்து கவலைப்பட்டால், என்னுடைய வலி இன்னொருத்திக்கு வரக்கூடாது என்று இந்த உள்ளம் பரிதவித்தால் அவர்கள் மேன்மையான இடத்திற்கு அழைத்து செல்லப்படுவார்கள். இறைவன் கொடுக்க நினைத்ததை யாராலும் தடுக்க முடியாது. இறைவன் தடுக்க நினைத்ததை யாராலும் கொடுக்க முடியாது. ஒரு மிகப்பெரிய அத்தாட்சியாக இந்த நிகழ்வை நான் உணர்கிறேன். ஏனென்றால் இதற்குள் இருந்து, இதற்குள் ஊறி, இதற்குள் திளைத்து, இதை வலியாக, வேதனையாக, பரிதவிப்பாக, ஐயோ இப்படியா என்ற ஏக்கமாக இருந்த உள்ளத்திற்கு தான் இந்த ஊரில் நானும் வந்து சிறப்பு விருந்தினராக ஊர் கூடி என்னை எப்படி நிகழ்ச்சி முடிந்தவுடன் அழைத்து வந்தார்கள் தெரியுமா? சரியான கூட்டம், மக்களுக்குள் புகுந்து வெளியே வந்து மகிழுந்தில் ஏறி வீட்டுக்கு வர முடியாது என்ற நிலைமை. அங்கிருந்து படித்துக் கொண்டிருக்கிற மாணவிகள் எல்லாம் கைச்சங்கிலிகள் போட்டு என்னை சுற்றி ஒரு வளையமிட்டு அப்படித்தான் வழிவிடுங்கள் வழிவிடுங்கள் என்று சொல்லி என்னை அழைத்து கொண்டு வந்து மகிழுந்திலே ஏற்றி மகிழ்வித்தார்கள் என்றால் இறைவன் மிகப்பெரியவன், இறைவன் மிகப்பெரியவன், இறைவன் மிகப்பெரியவன். அவன் மிகப்பெரிய விடயங்களை நமக்கு செய்து தருகிறான். எது சாத்தியமில்லை என்று நாம் நினைக்கிறோமோ அதை விட மிகப்பெரிய சாத்தியத்தை நம் வாழ்க்கையில் வசப்படுத்துகிறான். நிச்சயமாக இவற்றை நற்றமிழில் நாங்கள் பழைய காலத்தில் எப்படி மேடைகளில் முழங்கினோமோ அதே போல பேசி பதிவு செய்ய வேண்டும் என்ற ஆவலில் தான் இந்த செய்தியை இன்றைக்கு நான் பதிவிடுகிறேன். என் இறைவன் மிகப்பெரியவன். தேரெழுந்தூர் நிகழ்ச்சியை முடித்துவிட்டு பக்கத்து ஊர் கதிராமங்கலம் என்ற இந்த ஊர், இந்த ஊரில் சடையப்ப வள்ளல் கம்பனை ஆதரித்து பல உதவிகளை செய்து கம்பன் இந்த காப்பியத்தை வடிப்பதற்கு காரணமாக இருந்த சடையப்ப வள்ளல் ஒன்பதாம் வகுப்பு பாட புத்தகத்தில் எல்லாம் இந்த செய்திகள் இருக்கிறது என்று இந்த ஊர் பிள்ளைகள் பேசினார்கள். அந்த ஊருக்கு இன்றைய நிகழ்வுக்காக நாம் தயாராகி கொண்டிருக்கிறோம். இறைவன் மிகப்பெரியவன். கம்பனுக்கு சடையப்ப வள்ளல் எப்படியோ நாம் பாடப்புத்தகங்களில் படிக்கிறோம் ஒன்பதாம் வகுப்பு பாடப்புத்தகத்தில். ஆனால் வெறும் சபரிமாலாவாக இருந்த எனக்கு ஒவ்வொரு ஊரிலும் எத்தனையோ வள்ளல்கள். அந்த கம்பனுக்கு சடையப்ப வள்ளலை போல இந்த சபரிமாலாவுக்கு பல வள்ளல்களாக என் சமூகத்தின் சகோதரர்களும் சகோதரிகளும் ஒவ்வொரு ஊரிலும் நம்மை அழைத்து கொண்டாடி நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்வதுதான் அந்த சிறப்பு. கொண்டாடி என்று அடிக்கோடிட்டு சொல்லுவதற்கு காரணம், நாங்கள் இருக்கிறோம், நீங்கள் ஏன் கவலைப்படுகிறீர்கள்? எவனாவது எதையாவது சொல்லி தொலைக்கட்டுமே, இந்த விமர்சனங்களுக்கு நீங்கள் கவலைப்படாதீர்கள், நாங்கள் இருக்கிறோம். எந்த இடத்தில் நீங்கள் பேசணும்?
இறைவன் அமைத்து தந்த பாதையில் இவையெல்லாம் நடக்கிறது. இந்த நான்கு ஆண்டுகளில் குறைந்தது ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமிய சகோதர சகோதரிகளை நான் சந்தித்திருப்பேன் என்று நினைத்து பார்க்கிற போது மிகுந்த ஆச்சரியமாக இருக்கிறது. நான் முன்பின் அறியாத ஒரு சமூகம், எனக்கு புதிதான சமூகம், என்னை பிறந்த பிள்ளை போல தூக்கி வளர்த்து கொண்டாடியதே என் இறைவன் மிகப்பெரியவன். இதற்கெல்லாம் நான் இறைவனுக்கு எப்படி என்ன திருப்பி செய்வேன், இதற்கெல்லாம் இந்த சமூகத்துக்கு இந்த மக்களுக்கு நான் என்ன திருப்பி செய்வேன், எதை திருப்பி செய்துவிட முடியும் என்று நினைக்கிற போது ஒன்றே ஒன்று மட்டும்தான் அதற்கான வாய்ப்பு. நான் உயிரோடு இருக்கும் கடைசி நொடி வரைக்கும் நான் உயிரினும் மேலாக நேசிக்கும் உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த உம்மத்துக்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் தினமும் பணி செய்து அவர்களுக்கான பரப்புரை செய்து இந்த சமூகம் விழிப்படைவதற்கான வேலைகளை செய்து இந்த சீர்திருத்த பணிகளுக்காக என்னுடைய சிரத்தை தாழ்த்தி இந்த வேலைகளை அவர்களுக்காக செய்து தினமும் ஒரு பெண்ணையாவது பாதுகாத்து விட வேண்டும், தினமும் ஒரு பெண்ணுக்காவது உதவி செய்து விட வேண்டும் என்று நபிகளாரின் உம்மத்துக்களுக்கு பணியாற்றி கிடப்பதை தவிர வேறொன்றையும் சொல்ல முடியாது. அவன் படைத்த இறைவன் என்னுடைய திருமுகத்தை சந்திக்கிற ஒரு நாள் வரும், அது சத்தியம் என்று இறைவன் சொல்லி இருக்கிறான். அந்த நாள் வருகிற போது, திருக்குரானில் அவன் தந்த சத்தியத்தை நம்பிக்கொண்டிருக்கிற அந்த நாள் வருகிற போது நான் நிச்சயமாக சாட்சி சொல்லுவேன், என்னுடைய கனவுகளும் லட்சியமும் மிகப்பெரியதாக இருந்தது. ஆனால் நான் தாழ்த்தப்பட்ட என்ற இடத்தில் இந்த சமூகம் என்னை தூக்கி போட்டது. இஸ்லாமிய சமூகம் அதை உடைத்து நொறுக்கி இறைவனுக்கு முன்னால் எல்லோரும் அடிமைகள் என்பதை ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு ஊரிலும் நிரூபித்தார்கள். அவருடைய கனவையும் லட்சியத்தையும் நான் கொண்டு சேர்ப்பதற்கு இவர்களெல்லாம் எனக்கு உறுதுணையாக இருந்தார்கள். எங்கள் பாவங்களை மன்னித்து நீ அனைவருக்கும் சொர்க்கத்தை தருவாயாக என்று நபிநாதரின் உம்மத்தாய் நின்று சாட்சி சொல்வதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமே, அதுதான் இவர்களுக்கு நான் திருப்பி செய்யக்கூடிய விஷயமாக இருக்குமே தவிர வேறெதையும் பகரமாக்க முடியாது. உங்கள் அனைவருக்கும் என் மனதின் அடியாழத்திலிருந்து நான் நன்றி செலுத்துகிறேன். இந்த இஸ்லாமிய சமூகம், என்னுடைய சகோதர சகோதரிகள், இவர்கள் என்ன ஜமாத்தாக இருந்தாலும் சரி, என்ன கூட்டமைப்பாக இருந்தாலும் சரி, என்ன கொள்கையாக இருந்தாலும் சரி, அத்தனை பேரும் என்னுடைய இந்த இடத்தில் நான் பேசிக் கொண்டிருக்கிற உரைக்கு காரணமாக இருந்திருக்கிறீர்கள். எனவே அந்த நன்றி உணர்வோடு உங்கள் அனைவருக்காகவும் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு சொர்க்கத்தை வந்தடைவதற்காக துவா செய்தவளாக அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.